நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இந்த உலகத்துல அநேகம் பேர் அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிற உண்மை புரியும். குறிப்பா பெத்தவங்களுக்கு தனக்கு எந்த தொல்லையும் தராம தான் சொல்படி கேட்டு நடக்கிற பிள்ளைங்க மட்டும்தான் வேணும். கணவன்மார்களுக்கு தனக்கு உடன்பட்டு நடக்கிற மனைவி மட்டும்தான் வேணும். மனைவிமார்களுக்கு தான் கண்ட்ரோல்ல இருக்கிற புருஷன் தான் வேணும். காதலர்கள் கூட ஒருத்தர் மற்றொருத்தரை கட்டுப்படுத்தியும் மேற்பார்வையிலையும் இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. முதலாளிக்கு எந்த கேள்வியும் கேட்காம தனக்கு உழைச்சு கொட்டுக்கிற தொழிலாளி தான் வேணும். அரசியல்வாதிகளுக்கு எந்த சிந்தனையும் இல்லாம தான் பின்னாடி வழி நடக்கக்கூடிய முட்டாள் தொண்டன் தான் வேணும். இப்படி எல்லா உறவுகளும் ஒன்ன ஒன்னு அடிமைப்படுத்தியோ அல்லது அடிமைப்பட்டோ தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உண்மையான அன்பு யாரையும் அடிமைப்படுத்தாது. மாறாக முழு சுதந்திரம் கொடுக்கும் உண்மையான அன்பு தான் தானும் வாழும், அடுத்தவரையும் வாழ விடும். அன்பிருக்கும் இடத்தில் அடிமைத்தனம் இல்லை. அடிமை வேலியை உடையுங்கள், அன்பு தானாக மலரும். நன்றி.